கடலில் மிகவும் ஆபத்தான உயிரினங்கள் சில இருப்பதை நீங்கள் அறிவீங்களா? என்ன சைந்து மிக கொடிய விஷமீன்களை பற்றி நாம் காண போறோம். என் சந்து பப்பர் மீன் ஜப்பானில புகை என அழைக்கப்படுகிறது. தவறான முறையில் இதை சாப்பிட்டால் அதன் டெட்ரோடோச்சின் உடலை முழுமையா சுளுக்கமடைய செய்யும். என் கல் மீன். இது சுற்றுப்புற சூழலுடன் கலந்து போய் கடலில மிகவும் ஆபத்தானது. கல் மீன் நீரின் வெளியே 24 மணி நேரத்துக்கு மேலாக உயிர் வாழ முடியும். எண் 3 சிங்கம் மீன். அழகான ஆனால் ஆபத்தானது. எண் 2 நீல வளையப்பட்ட ஒட்டப்பூச்சி. சிறியதா இருக்கும் ஆனால் கொடியது. இதன் விஷத்துக்கு ஒரு நோய கட்டுப்பாட்டு மருந்து இல்லை. மிக முக்கியமான எண் 1 ரீக்கல் மீன். இதன் விஷ் மூட்டைகள் மீண்டும் நிரம்புகின்றன. கருத்துக்களை பகிருங்க. மேலும் கடலியல் உண்மைகளை தெரிஞ்சு கொள்ள லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்க.